தென்கிழக்கு ஆசியாவைச் சேர்ந்த வாழைப்பழம் அனைத்து வயதினரும் விரும்பி சாப்பிடும் சுவையும் சத்தும் நிரம்பிய ஒரு இயற்கையின் பரிசுன்னு சொல்லலாம். 1000த்திற்கும் மேற்பட்ட வகைகளை கொண்ட இப்பழம் உலகிலேயே அதிகளவில் உற்பத்தி செய்யும் பழமாகவும் மற்றும் உலகிலேயே அதிக மக்களால் விரும்பி உண்ணப்படும் முதல் பழமாகவும் வாழைப்பழம் புகழ்பெற்றிருக்கு. India, Papua Guinea, Malaysia, Indonesia போன்ற நாடுகளில் வாழைப்பழம் 7000 ஆண்டுகளுக்கு முன்னரே பயிரிடப்பட்டதற்கான மரபியல் ஆதாரங்கள் கிடைத்துள்ளது. கெவண்டிஷ் என்கின்ற வாழைப்பழ வகையை தான் இன்று உலகில் பல்வேறு நாடுகளில் உற்பத்தி செய்யறாங்க. உலகிலேயே அதிகளவில் வாழைப்பழத்தை உற்பத்தி செய்யும் நாடு இந்தியா. வருடத்திற்கு 3 கோடி டன் வாழைப்பழங்கள் இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படுகின்றது. இந்தியாவில் ஆந்திர பிரதேஷ், மகாராஷ்டிரா, கர்நாடகா, தமிழ்நாடு மற்றும் உத்தரப்பிரதேஷ் ஆகிய மாநிலங்கள் வாழைப்பழ உற்பத்திக்கு புகழ்பெற்ற மாநிலங்களாக இருக்கு. இந்தியாவில் அதிகமாக வாழைப்பழத்தை உற்பத்தி செய்தாலும் உள்நாட்டிலே பெரும்பாலான வாழைப்பழங்கள் பயன்படுத்தப்படுகின்றது. அதனால் இந்தியாவிலிருந்து மற்ற நாடுகளுக்கு வாழைப்பழ ஏற்றுமதியும் குறைவாகவே உள்ளதுன்னு சொல்லலாம். உலகிலேயே அதிக அளவு வாழைப்பழத்தை ஏற்றுமதி செய்யும் நாடு ஈக்குவடார். அதிகளவு வாழைப்பழத்தை இறக்குமதி செய்யும் நாடு America. Potassium, vitamin B6, vitamin C மற்றும் நார்ச்சத்து போன்ற ஏராளமான ஊட்டச்சத்துக்களை வாழைப்பழம் கொண்டிருக்கு.